Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இது வாஸ்து வகுப்பு. வாஸ்து வகுப்பு இருபத்தி ஒன்றாம் பகுதி. வாஸ்து வாஸ்து வந்து மிக மிக அற்புதம், மிக மிக அழகு, மிக மிக ஆனந்தம். ஓகேங்களா? வாஸ்துபடி வந்து நம்ம ஒரு வீடை அமைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக மிகப்பெரிய நற்பலன்களை மட்டுமே நம்ம பார்க்கலாங்க. எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி ரொம்ப அழகாக சாதிச்சிடலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா வெற்றி மேல் வெற்றிகள் அது மேலே குவிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா பக்கபலமாக வாஸ்துவும் அவர்கள் கூட இணைந்து செயல்படுது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த வகுப்பு தொடங்குவதற்கு முன்பாக நாம் இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக அனுமதி அளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் அவர்களுக்கு மிக மிக நன்றி. இந்த வாஸ்து எனும் அற்புதத்தை நமக்கு வழங்கிய மயன் விஸ்வகர்மா இவர்களுக்கு நாம் நன்றிகளை சொல்லிக் கொள்வோம். வாஸ்து பகவான் அவருக்கும் நாம் மனதார நன்றிகளை சொல்லிக் கொள்வோம். நம்முடைய குருமார்களுக்கு இந்த வாஸ்துங்கிற ஒரு அற்புதமான ஒரு கலையை அனைவருக்கும் வழங்கிய குருமார்களுக்கு மிக மிக நன்றிகளை சொல்லிக்கொள்வோம். வணங்கிக் கொண்டு வகுப்பிற்குள் சொல்வோம். வாஸ்து எவ்வளவு அற்புதம் அப்படிங்கிறது அப்படின்னா, இப்போ ஒரு பூஜை அறை வந்து வைக்கணுங்க. நான் வீடெல்லாம் கட்டிட்டேன், வீடு கட்டிகிட்டு இருக்கேன், அங்கே வந்து எந்த இடத்துல பூஜை அறையை வந்து நம்ம வைக்கலாம் அப்படின்ட்டு வந்து நீங்கள் யோசிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இல்லைங்க, நான் ஒரு வீட்டில் வந்து வாடகை வீட்டில் இருக்கேன், ஓகேங்களா, இந்த இடத்துல வந்து எந்த பகுதியில் நம்ம பூஜை அறை அமைத்து கொள்ளலாம் அப்படின்னா, முதல் தரமான சொந்த வீடு இருக்கிறவங்க நீங்கள் வந்து முதல் தரமான பூஜை அறை எங்கே அப்படின்னா ஈசான்யம், வடகிழக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வடகிழக்கில் வரக்கூடியது இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய வகுப்பில் நம்ம பார்த்துருப்போம். ஈசான்யம் பகுதி தான் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வீக சக்தியை நமக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய இடமே வந்து ஈசானிய பகுதி தான். வடக்கும் கிழக்கும் இணையக்கூடிய அந்த ஈசானிய பகுதியில் நாம் பூஜை அறை அமைத்துக் கொள்வது மிக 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 அற்புதம், மிக மிக சிறப்பு. இது யார் அமைச்சுக்கணும் அப்படின்னா சொந்த வீடு இருக்கிறவங்க மட்டும் ஈசானிய பகுதியில் அமைத்துக் கொள்ளுங்கள். எதுக்காக அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை வைத்து வணங்குவீர்கள் அங்க, ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடம் வந்து எப்போ, ஏன்னா நம்முடைய சொந்த வீடு அப்படின்னா அது எப்பயுமே நிரந்தரம் தான். வாடகை வீடு அப்படிங்கிறப்போ நம்ம சில வருடங்களுக்கு பிறகு வேற ஒரு இடத்துக்கு மாறுவோம், வேற ஒரு இடத்துக்கு மாறிட்டே இருப்போம். அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா அந்த ஈசானிய பகுதியில் வைக்கும் பொழுது உங்களுடைய வீட்டிற்கு மிக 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 அற்புதமான தெய்வீக சக்தி வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுடைய குலதெய்வம் வந்து உங்க வீட்டுக்குள்ள வந்து ரொம்ப அழகா குடிகொள்ள வேண்டும் என்றால் குலதெய்வத்தினுடைய சக்தியை நீங்கள் வாங்க வேண்டும் என்றால் ஈசானிய பாகத்தில் பூஜை அறையை அமைத்துக் கொள்ளுங்கள். யாரு சொந்த வீடு வைத்திருப்பவர்கள் கரெக்டாக கவனிச்சுக்கோங்க. சொந்த வீடு வச்சிருக்கவங்க மட்டும் தினசரி நம்ம பூஜைலாம் பண்ணுவோம், அங்கே வந்து குலதெய்வம் வந்து குடியேறிவிடும். வாடகை வீடு வச்சிருக்கோம் அப்படின்னா, வாடகை வீட்டில் நம்ம குடியிருக்கோம்னா ஒரு வருஷமோ ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா டக்குன்னு வேற இடம் மாற்றுவோம், அப்புறம் வேற இடம் மாற்றுவோம். இப்படி மாறிக்கிட்டே இருக்கிறப்போ அந்த குலதெய்வத்தையுமே வந்து நம்ம கூட்டிகிட்டு போவோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆற்றல். ஏன்னா இங்கே கிடைச்ச மாதிரி ஈசானிய பகுதி வந்து வேற இன்னொரு வீட்டுக்கு வந்து நம்ம குடி போகிறப்ப அங்கே கிடைக்காது. ஓகேங்களா? கரெக்டு தானே? அப்போது நம்ம என்ன பண்ணோம்னா இந்த ஈசானிய பகுதிங்கிறது வந்து யாருக்கு அப்படின்னா சொந்த வீடு வைத்திருப்பவர்களுக்கு, தெய்வத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஈசானிய பகுதியில் பூஜை அறையை அமைத்துக் கொள்ளுங்கள். மிக மிக அற்புதமான பலன்களை வந்து வாரி வழங்கக்கூடியது அந்த ஈசானிய பகுதி தான். நீங்க செஞ்சு பாருங்க. பூஜை அறை வந்து வேற பக்கம் இருக்கு, அதை வந்து இந்த டயத்தில் வந்து ஈசானிய பகுதியிலிருந்து மாத்திக்கோங்க. ஒரு நல்ல நாள் பாருங்க, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு வந்து நல்ல தாராபலன் உள்ள நாளில் பூஜை அறையை மாத்துங்க. அந்த இடத்த வந்து சுத்தப்படுத்தி அந்த ஈசானிய பகுதியில் வந்து ஒரு கரெக்டான ஒரு மறைவு ஏற்படுத்தி ஈசானிய பகுதியில் வந்து கரெக்டாக வந்து ஒரு ரூமே ஒன்று கட்டிடுங்க. அதுக்குள்ளேருந்து பூஜை அறையை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களை உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பேரருள் உங்களுடைய குடும்பத்திற்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே கிடைக்கும். குலதெய்வம் மட்டும் கிடையாதுங்க, நாம் யாரை குருவாக நினைத்து வணங்குகின்றோமோ, நாம் யாரை இஷ்ட தெய்வமாக நினைத்து நாம் வணங்குகின்றோமோ அனைவருடைய பேர் அருள் கிடைக்கக்கூடிய இடம் என்ன? ஈசானிய பகுதி. இது எல்லாமே சொந்த வீடு வைத்து இருப்பவர்களுக்கு மிக மிக அற்புதமான பலன்களை வந்து வாரி கொடுக்கும். சரிங்க, நான் வந்து நான் ஒரு வாடகை வீட்டில் இருக்கேன் அப்படின்னா வடக்கு திசையில் அமைத்துக் கொள்ளுங்கள் பூஜை அறையை. ஓகேங்களா? அதாவது வடக்கு பக்கம்னா என்ன? வடக்கு திசையில இருக்கக்கூடிய அந்த பகுதி வந்து பத்து அடின்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? பத்தடி. இது வந்து மூன்றாக பிரித்தோம் அப்படின்னா சென்ட்ரல்ல வரக்கூடியது தான் பார்த்தீங்கன்னா வடக்கு. எதனாலனா இந்த பகுதி வந்து வடகிழக்கா வந்துடும், இந்த இந்த சைடு என்ன வந்து வட மேற்கா வந்துடும். ஓகேங்களா? வடமேற்கு வாயு மூலையா வந்துடும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வடகிழக்கு ஈசானியமாக வந்துடும். அப்போது அந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த பக்கம் மூன்றடி, இங்கே மூன்றடி, சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நான்கு அடி. ஓகேங்களா? அப்போ மூன்று மூன்று ஆறு, சென்டரில் இருக்கக்கூடிய நான்கு அடி, ஆறு ஆறு நான்கு பத்து. அப்போது பத்து அடிக்குள்ளே வந்து அந்த மூன்று அடி விட்டுட்டு சென்டர் பகுதி தான் பார்த்தீங்கன்னா வடக்குன்னு வந்துடும். இதுதான் சென்டர் பகுதி. இந்த பகுதியிலேருந்து வச்சுக்கோங்க. அப்படி பூஜை அறையை வந்து வைத்து அதாவது வைக்கும்போது என்னென்னா என்னென்ன என்ன நடக்கும் அப்படின்னா, வடக்கு பகுதியில் வந்து பூஜை அறையை வச்சுருக்கோங்க.
ஓகேங்களா? தெய்வத்தினுடைய ப ஃபோட்டோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி வந்து பார்க்குற மாதிரி வைக்க அதை வைக்கக்கூடாது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பூஜை அறை கட்டிடுறோம். வடக்கு மத்தியிலேருந்து பூஜை அறை கட்டிடுறோம். கட்டிட்டு அந்த அறைக்குள் மேற்கு பகுதியில் வர மாதிரி நம்ம அந்த ஒரு செல்ஃப் செட்டப் எல்லாமே வந்து அமைச்சிக்கணும். அந்த மேற்கு பகுதியில் வந்து நம்ம அந்த பூஜை அலமாரி எல்லாமே செட் பண்ணிட்டோம்னா மேற்கு பகுதியில் வச்சோம்னா கிழக்கு திசை நோக்கி இருக்கும். நாம் என்ன பண்ணுவோம், நாம் உட்காரும்போது வடக்கு நோக்கி நம்ம உட்காருவோம். இது மிக மிக அரு அருமையான ஒரு ஒரு பூஜை அறையாக வந்து இது வருது. இந்த பூஜை அறை எப்படி செயல்படும் என்றால், செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய மிக சிறப்பான பூஜை அறை வந்து வடக்கு திசையில், அதை வடக்கு பாகத்தில் அமைக்கக்கூடிய பூஜை அறை மிக மிக சிறப்பாக செயல்படும். செல்வ வளத்தை வாரி வழங்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி நம்ம நம்முடைய அந்த பூஜை முறைகள் எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இங்கே பண்ணும்போதும் சரிதான், ஈசானிய திசையில் பூஜை அறை வைத்திருந்தாலும் சரிதான், தினசரி விளக்கு ஏற்ற வேண்டும். இரண்டு வேளைகளும் விளக்கேற்ற வேண்டும் தினசரி. காலையில் அதிகாலையிலும் சந்தி வேலை, மாலை வேலை சொல்றோம் இல்லைங்களா? நான் பூஜை அறை கட்டிடுறோம். கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஈசானிய பகுதியிலேருந்து பூஜை அறை கட்டணும்னு சொன்னாங்க, சூப்பராக இருக்கும், நம்முடைய குலதெய்வத்தினுடைய அருள் அப்படியே வந்து குவியும்னு சொன்னாங்க, எல்லாமே பொங்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க, எல்லாமே கட்டிட்டோங்க. கட்டினீங்க, ஓகே தான். தினசரி பூஜைகள் செய்கின்றீர்களா? அங்க தினசரி வந்து அதிகாலையில் விளக்கேற்றுகிறீர்களா? இல்லை அப்படின்னா அந்த மாலை சந்தி வேலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த நேரத்தில் வந்து பூஜை பண்றீங்களா? அந்த நேரத்தில் விளக்கேற்றுறீங்களா? அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தூபங்கள் போடுறீங்களா? இதுதாங்க அதுல முக்கியம். என்ன அப்படின்னா பழமொழியை நமக்கு சொல்லுவாங்க, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் சொல்லுவாங்க இல்லைங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் தினசரி நீங்க அந்த தெய்வத்தை மனதார நினைக்கும் பொழுது தெய்வத்தினுடைய பேர் அருள் உங்களுக்கு கிடைக்கும், மிகப்பெரிய சக்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். எது கரெக்டு எது தவறு அப்படிங்கிறதை பிரித்து அறியக்கூடிய அந்த மிகப்பெரிய சக்தியை இறை அருள் வந்து நமக்கு கொடுக்கும். பிரபஞ்ச சக்தின்னு வச்சுக்கோங்க. பிரபஞ்ச சக்தி நமக்கு வாரி வழங்கும். அப்போ ஈசானிய பகுதியில் வைக்கக்கூடிய அந்த பூஜை அறையிலும் சரிதான், இங்கேயும் சரிதான். இந்த ரெண்டு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா தினசரி காலையிலும் சந்தி வேலையான மாலை வேலையிலும் விளக்கேற்ற வேண்டும். அந்த தெய்வத்திற்கு உள்ள சாமி படம்லாம் வச்சிருக்கோங்க வச்சுக்கோங்களேன். சில பேர் பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்து ஒரு சிலைகள்லாம் கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா மண் சிலை தானேங்க அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பீங்கானில் செய்யக்கூடிய சிலை, இல்லைன்னா வந்து வெள்ளை கல், வெள்ளை பளிங்கு கல்ல செஞ்ச சிலைகள், இதமெல்லாம் வந்து வாங்கி உள்ள இறைவனுடைய சிலைகள் வச்சிருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பஞ்சலோகத்தில் இருக்கக்கூடிய சிலைகளும் சில பேர் வந்து உள்ள வச்சிருப்பாங்க. இது மாதிரி வந்து வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். அது அது வந்து எந்த விதமான தவறும் கிடையாது, எந்த தோஷங்களையும் வந்து நமக்கு கொடுக்க கொடுக்கவே கொடுக்காது. ஆனால் அந்த சிலைகளை வந்து நீங்கள் வச்சிருக்கும் போது அதனுடைய சக்தி பெருக வேண்டும். ஓகேங்களா? அது அந்த அந்த தெய்வத்தினுடைய பரிபூரண கடாட்சம் வந்து உங்களுக்கு வேணும்.
பேரருள் கிடைக்கணும். என்ன நினச்சிட்டு வந்து எந்த எந்த ஒரு தாட்டுக்காக வந்து நம்ம நம்ம வாங்கி வந்து அந்த சிலையை வச்சிருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய தெய்வம் வந்து நீங்கள் பெருமாள் சிலையை வந்து வாங்கி வைக்கலாம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போது நீங்கள் ஒரு வெங்கடாஜலபதி சிலை வந்து வாங்கி வந்து வச்சுருக்கீங்க. ஓகேங்க. அந்த சிலை வந்து வாங்கி வைக்கும்போது அதற்கு அந்த சிலைக்கு தினசரி தினசரி பூஜைகள் செய்ய வேண்டும். அதாவது மலர் பூஜை, தினசரி ஒரு நெய்வேத்தியம் பண்ணணும். நெய்வேத்தியம் பண்ணால் வந்து தினசரி சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல் அப்படி இப்படின்னு அதெல்லாம் ஒன்றுமே கிடையவே கிடையாது, தேவையில்லைங்க. அப்படி கஷ்டப்படவே படாதீங்க. திராட்சையும், அதாவது உலர் திராட்சைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, உலர் திராட்சையும் கல்கண்டும் வாங்கி வச்சுக்கோங்க. இரண்டையுமே சுவாமியோட பாதத்தில் வச்சுட்டு அவருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீர்த்தம் வைங்க. தீர்த்தம் வச்சுட்டு சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக காட்டுங்க. அந்த சுவாமியினுடைய பெயரை மனதார நினைத்து கொண்டு ஒரு ஐந்து நிமிடம் வந்து உள்ள அப்படியே உட்கார்ந்துக்கோங்க. உட்கார்ந்துட்டு மனமுருக வழிபாடு செய்து கொண்டால் மிகப்பெரிய அற்புதமான பலன்கள் எல்லாத்தையுமே கொடுக்கும். ஏங்க நான் தான் வந்து ஃபுல்லாக ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்கேன், ஃபோட்டோஸ்லாம் வச்சுருந்தா வந்து இதுமாரி பண்ணணுமா அப்படின்னா, அது ஃபோட்டோஸ்லாம் வச்சுருந்தோம்னா வந்து அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் வந்து நீங்கள் அந்த சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் செஞ்சாலும் செய்யலாம், இல்லை அப்படின்னா சும்மா இருந்தாலும் கூட இருக்கலாம். ஆனால் சிலையாக வரும் பொழுது, சிலை வைத்து வழிபடும் பொழுது தினசரி நைவேத்தியம் செய்ய வேண்டும். அதிகாலையிலும் மாலை வேளையிலும் இரண்டு வேளைகளிலுமே வந்து நீங்கள் விளக்கேற்ற வேண்டும். வெள்ளி செவ்வாயில் தூப தீபங்கள் காட்ட வேண்டும். இப்படி பண்ணீங்கன்னா தான் நீங்க என்ன நினைச்சிட்டு பண்ணீங்களோ அந்த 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 காரியங்கள் அந்த காரியத்தில் வந்து சக்சஸ் மட்டுமே பார்க்கலாம் நீங்க. ஓகேங்களா? அப்போ ஃபோட்டோலாம் வச்சு கும்பிட்றோம். ஃபோட்டோ வச்சு கும்பிட்றப்போ வந்து நீங்கள் நைவேத்தியம் பண்ணலாம், பண்ணாமல் கூட இருக்கலாம். இது எப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஒரு விளக்கம் பார்த்துக்கோங்களேன். எப்படிங்கிறத வந்து அடுத்த வகுப்பில் நாம் பார்க்கலாம். இதுவரை இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக அனுமதி அளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் அவர்களுக்கு நன்றி. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் ஒளிப்பதிவாளர் ஸ்வீட்டி அவர்களுக்கும் மணி அவர்களுக்கும் மிக மிக நன்றி. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக தொகுத்தளிக்கும் எடிட்டர் காட்சன் அவர்களுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.